கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஓ, சமூக தொண்டு ஆற்றல மனிதனுக்கு என்ன உதவுனாங்க? கடவுளுக்கு என்ன பாட்டு எழுதிக்கிறேன்னு அப்படியா சொல்கிறீங்க? சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். ஆழ்வார்கள் சமூக தொண்டு செய்யவில்லை, நாயன்மார்கள் சமூக தொண்டு செய்யவில்லை. எல்லாரும் இல்லை, எல்லாரும் இல்லை. நீங்கள் வந்து நாயன்மார்களையோ ஆழ்வார்களையோ எப்படி படிச்சீங்களோ எனக்கு தெரியல. ஏன்னா பாட்டு படிச்சிருக்கீங்களா? ஆழ்வார்களில் இவங்களும் ஆழ்வார் தான். யார்? ஆண்டாள் ஆழ்வார் தானே? சமூக தொண்டு செய்யலையா? என்ன செஞ்சாங்க? நம்மால் கவிஞர் ஒருத்தர் என்ன பண்ணார்? முத்து வைரம். அவங்க வந்து ஒரு விபச்சாரி, அவங்க வந்து அந்த மாதிரி தாசி அப்படிலாம் சொன்னார். அவங்க வந்து என்ன சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னா, மார்கழி திங்கள் திருப்பாவை புக்கு பேர், திருப்பாவைன்னு பேர் எழுதிறாங்கல்ல, அது நீ அது அதை அதை புரிஞ்சுக்கிறதுக்கே உனக்கு பல ஜென்மம் தேவைப்படும். அது என்ன திருப்பாவை என்ன அப்படின்னா, பாவைன்னா என்ன? அப்போ என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த முட்டாளுகளுக்கு உதவ மாட்டேன். யாருக்கு உதவ மாட்டேன்? முட்டாளுங்களும் உடம்பு இந்த பூண்டு வெங்காயம் சாப்பிடாதவனுக்கு உதவ முடியாது என்னால், புரியுதா? பின்னாடி என்னை ஃபாலோ பண்ணுறவனுக்கும் உதவ முடியாது. இவங்களெல்லாம் நான் யூஸ் பண்ணிப்பேன். ஆனால் எங்கேயோ ஒருத்தன் தூரத்தில் இருப்பான்ல, அவன் என்ன பண்ணுவான்? தனக்கு தானே உதவிக்கிறவன் எவனோ அவனுக்கு உதவ நான் காத்துங்கிறேன். நல்லா புரிஞ்சு வச்சணும். யாருக்கு யார் உதவணும்? நான் எனக்கே உதவிக்கிறதுக்கு ஒரு நூல் சமைச்சிட்டு போயிடறாங்க இந்த ஆழ்வார்களும் நாயன்மார்களும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் சமூகத்து மேலே உங்களுக்குன்னா கூட்டத்துக்கெல்லாம் உங்களுக்கு அக்கறை இல்லை. ஏன்னா கூட்டமாக வந்து பேசினாவே தப்பாக போயிடும், புரியுதா? அப்போ அந்த 30 பாட்டுமே சொல்கிறாங்க. ஐ ஐந்தும் ஐந்தும் அறியாத மாநிலராய் வையம் சுமப்பது வம்புன்னு உணராலே எழுதிட்டு போகிறான் அந்த பாட்டை. மார்கழி அப்படின்றாங்கல்ல, அது என்ன மார்கழி? மாசமா? உனக்கு தெரிஞ்ச விஷயந்தான் பார்ப்பியா? அப்போ கேட்கணுமா இல்லையா? அவங்க இருக்கும்போது யாருன்னா கேட்டாங்களா? ஏன் கேட்கல? கேட்டால் சொல்லிருக்க மாட்டாங்களா? ஏன் கேட்கல? அவங்க ஒன்றை சொன்னாங்க, நீ ஒன்றை புரிஞ்சிங்கன்னா ஐயோ இந்த நாளும் கூட பேசுறதே தப்புன்னு கம்முன்னு முடியும்னு சொல்லி மட்டும் போயிட்டாங்க. ஏன்?
யாருக்கும் அக்கறை யார் மேலே இல்லை? அவங்க மேலே இல்லை. அதனால் அவங்க உங்களுக்கு உதவாத மாதிரி தெரியுது. நீங்கள் ஒரு கால் உங்கள் மீது அக்கறை கொண்டிருந்தால், இது பார்த்து சிவாகமம் நான் எழுதிக்கிறேன். ஏன் எழுதுனேன்? உங்கள் மேலே அக்கறையில் தான் எழுதுகிறாரு அவர். சமூக அக்கறை இல்லை, தனிநபர் மீது அவருக்கு அக்கறை. அவன் இந்தியா இருக்கணும், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், உருதா இருக்கட்டும், எந்த நாட்டில் பிறந்துருக்கட்டும், எந்த மொழியானா எந்த போட்டோம், ஒரு காலம் அவன் தமிழ் படிச்சிட்டான்னா ஞானம் அடைஞ்சே ஆகணுன்றதுக்காக வேண்டி, தன்னை உணர வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு புக்கை இட்டு போகிறார். பேர் சிவாகமம். உனக்கு என்ன சொன்னானுங்க? திருமந்திரம்னு சொன்னி தெரிஞ்சுங்கிறானுங்க. நீ என்ன சொல்லுங்கிற? எவனோ சொல்லிட்டான்ட்டு. இதை யார் வச்சா திருமந்திரம்னு கேட்டிங்களா? திருமந்திரம்னு யார் வச்சா பேர் கேட்டிங்களா? ஏன் கேட்கல? அவங்களுக்கு அக்கறையே இல்லை. யாருன்னா என்ன சொன்னால் மனப்பாடம் மட்டும் வாழ்ந்துனுங்கன்னு நினச்சிங்கிறீங்க. இந்த கேள்வி கூட அப்படித்தான். நீங்களா யோசிக்கல. இவங்க செம்ம கோயிலை வச்சுக்கிறாங்க, சேலை வச்சுக்கிறானுங்க, இவனுக்கு திருட்டு பசங்க, இவங்க நமக்கு உதவலைன்னு நினச்சிக்கிறீங்க. இவர்கள் விஞ்ஞானிகள் மேலானவர்கள். ஒரு தனி மனிதன் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு என்ன தகவல் தரணும்னு தெரிஞ்சு அந்த தகவலை கொடுத்துட்டு போகிறாங்க. ஆழ்வார்களும் சரி, நாயன்மார்களும் சரி, கொடுத்த தகவலை நீங்கள் மாற்றிட்டீங்க, தப்பு உங்களுது, அவங்களது இல்லை. புரியுதா? படிக்க தெரியாதவங்ககிட்ட படிக்க சொல்லிட்டு ஜாதிக்காரன் படிக்கிறான்னு பேசிக்கிறீங்க. புரியுதா? அங்கங்கே செட்டியாருங்க போய் அங்கங்கே நீங்கள் காசி போனால் கூட அங்கே ஒரு செட்டியார் மன்றம் இருக்கும், பார்த்துக்கிறீங்களா? என்ன பண்ணாங்க? என்ன செஞ்சாங்க அவங்க? சும்மா பணம் சம்பாதிக்கிறதுக்கு செட்டியாருங்கெல்லாம் வர வச்சாங்க. அங்கே மற்றவங்களையும் போய் தங்கிக்கலாம். தங்கினா செட்டியார்னா கொஞ்சம் மானிய வழியிலையும் மற்றவங்களுக்கெல்லாம் காசை வாங்குவாங்க, இவ்வளோ தான். அப்போ அவங்கன்னா ஆன்மீகத்தையோ அல்லது அவங்க என்ன சொன்னாங்கன்னே சொன்னாங்க. பட்டினத்தார் ஒரு செட்டியாருன்ட்டு பரப்புனாங்களே தவிர அவர் என்ன சொன்னார்? பணம்லாம் வேஸ்ட்டுடா, சும்மா தேவையில்லை, கோமணன் ரோட்டில் போனால் எத்தனை செட்டியார் விட்டு வீட்டு விட்டு போயிடுவார். பட்டினத்தார் ஃபஸ்ட்டு நான் இது மாதிரி நான் எனக்கு பொண்டாட்டி பிள்ளைலாம் வேணாம், அதெல்லாம் சும்மா வேஸ்ட்டு தான். ராஜா கூட என்ன தான் பண்ணுவார், நிற்பார். நான் ஒரு கோமணம் கட்டி துணி கட்டின்னு போகிறேன், போனால் செட்டியார் எத்தனை பேர்? அப்போ அவங்க எதுவுமே பண்ணலையாப்பா? புரியுதுங்களா என்ன சொன்னிட்டு? அவர்கள் யாருக்கு பேசினாங்க? தனி நபருக்கு பேசினாங்க. அதுவும் யாருக்கு? தன்னை தேடுறவனுக்கு. நான் யாருன்னு ஒரு கேள்வி கேட்குறான்ல, அவனுக்கு தான் உதவுனாங்க. இதில் மறைமுகமாக உதவுனவங்க, நேராக உதவுனவங்க, புரிய உதவுனவங்க, புரியாமதி உதவுனவங்க இருக்கிறாங்க. நீங்கள் அவங்கள மாற்றிட்டீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள கன்வெர்ட் பண்ணி அவங்க பேர்லேயே நீங்கள் ஒரு மதத்தையோ ஜாதியோ ஒரு கூட்டத்தையோ உருவாக்கிங்கன்னு சும்மா கொண்டாடுனுக்கிறீங்க. தப்பு உங்கள் பேரில், அவங்க பேரில் இல்லை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா கடவுள் தெரிஞ்சினாங்க, வாழ்க்கையை தெரிஞ்சினாங்க, கோயில் கட்டினாங்க, கோபுரம் கட்டினாங்க, தன்னை கொண்டாட்டம் போனாங்க.
பல்லக்கில் போங்கடா, எல்லாம் நடந்து போகாதீங்கன்னு ஒருத்தர் பல்லக்கில் போய் காமிச்சா இன்ன வரைக்கும் பல்லக்கு தூக்குவோன்னு சண்டை தான் போட்டுக்கிறீங்களே தவிர ஆளாளுக்கு நல்ல கார் வாங்கி வச்சுன்னு ஓட்டணும்னு தெரியவே இல்லை உங்களுக்கு. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுதா? எப்படி வாழுனாங்க? சொகுசாக வாழணும் ஒரு தனி மனிதன்னு சொல்கிறாரு ஒருத்தர். பல்லக்கில் போய் தூக்க விட்டு போகிறாரு. நீ என்ன நினச்சிங்கிற? இப்போ பாட்டை வரையாதுனா, பல்லக்கை தூக்காதே பல்லக்கில் நேரு உன்னாயில் 90 என்னாலும் 16 கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற நாள் என்று காலங்கள் போனாலே தின்னாதே என்பார்கள். இவங்களும் நல்லா வயிறு ஔவையார் என்ன சொல்லிடுறாங்க நீ தெரியுமா? அருக்கம்புள்ள கட்டிக்கணுமா, சாப்பிட்டு அது உடையணுமா, அந்த அளவுக்கு சாப்பிடணுமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு தனி நபரும் சரியாக வாழ்ங்கடான்ட்டு போயிடறான். கடவுள் தடுத்து ஆண்டாருன்னு கல்யாணத்தை நீட்டி விட்டு ரெண்டு பொண்டாட்டி குத்துக்கிறாரு. கடவுளுக்கு வேலையா? மாமா வேலை செஞ்சுக்கிறாரு. என்ன சொல்ல வரா? வாழ்க்கையை கொண்டாடுன்னு சொல்லிட்டு போய்க்கிறான். என்ன நினைக்கிறீங்க நீங்கள் ஒரு ஒருத்தரியா? அவங்கெல்லாம் வாழ்க்கைக்கு ஒரு தனிநபருக்கு உதவணுங்க. நீங்கள் ஒரு தனிநபராக அதை பார்க்கல, அது உங்கள் பிரச்சனை. நாய் வாழ்க்கிற ஆண்மார்கள்லாம் உதவலன்னா சொல்லக்கூடாது. தப்பு தப்பாக மாற்றி சொல்லுங்கிறான். உங்களுக்கு விளக்கம் தந்தவன் தப்பாக சொல்லிக்கிறாங்க சாமி. நல்லா தான் பேசிட்டு நான் தனிநபருக்கு வாழறதுக்கு நிறைய விஷயம் சொல்லிட்டு போயிடறாங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.